Jana Nayagan வழக்கை பொறுத்தவரை சென்சார் போர்டு நீதிமன்றத்திற்கு முதலிலே செல்லவில்லை. சென்சார் போர்டுக்கு ஆதரவான தீர்ப்பை வழங்கினார்கள். மீண்டும் ஜனநாயக படக்குழுவினர் நடிகர் விஜயினுடைய ஆதரவோடு ஆசையோடு உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் மீண்டும் உயர்நீதிமன்றத்தினுடைய பெஞ்சை நாடச் சொல்லி தனி நீதிபதியுடைய தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. எனவே ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மாதிரி படம் எடுக்கிறது வழக்கம். நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை கொண்ட ஜனநாயக படக்குழுவினர் மீண்டும் நீதிமன்றத்தையே நாட வேண்டும். தவறான தகவல்களை, பொய்யான தகவல்களை அரசியல் மேடைகளை பேச போது போல மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் பேசக்கூடாது. ஒரு பக்குவமற்ற அரசியல்வாதியை போல இந்த படத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அப்பாவி மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி 100 ரூபாய்க்கு விற்கக்கூடிய டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு விற்று உண்டு கொளுத்த விஜய் அவர்கள் இன்றைக்கு ஒரு படத்திற்கு ஓலமிடுகிறார், கூச்சலிடுகிறார், கொக்கரிக்கிறார். மக்களிடம் மண்டியிட்டு வாக்கு பிச்சைக்காக அரசியலாக மாற்ற முயற்சி செய்தார். இந்த நாட்டுடைய இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிரான கருத்துக்கள் அந்த படத்துல இருக்கு. அதை மறு ஆய்வு பண்ணணும். அதை கண்டிப்பா உச்சநீதிமன்றம் இந்த அவங்களுடைய படக்குழுவினுடைய சென்று அதை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் பண்பாட்டுக்கும் எதிராக கருத்துக்கள் இருக்கிறனாலதான் மறு ஆய்வு பண்ண சொல்றாங்க. கண்டிப்பா மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படணும். இதை நீதிமன்றம் தான் டிசைட் பண்ணணும், நீதிமன்றம் தான் தீர்மானிக்கணும். அது வரைக்கும் விஜய் பொறுமையா இருக்கணும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் கூடுதல் அரசு வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் சார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், Jana Nayagan படத்தினுடைய அந்த மேல்முறையீட்டினுடைய மனு இன்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் மற்றும் டிவிஷன் பெஞ்ச் இரு நீதியரசர்கள் கொண்ட அந்த அமர்வு என்பது தீர்ப்பளித்திருக்கிறது. சென்சார் போர்டினுடைய அந்த மறு ஆய்வுக்கு இந்த கோரிக்கையை வைத்திருந்ததன் அடிப்படையிலே அந்த மறு ஆய்வுக்கு அனுப்பும்படி உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் இந்த வழக்கை மீண்டும் தனி நீதியரசருக்கு அந்த அமர்வுக்கே அனுப்பியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். மேலும் டிலே ஆகும் போல தெரியுது. சோ இந்த வழக்கு தீர்ப்பினுடைய அம்சத்தை சொல்லுங்க சார்.
சார். இப்ப இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதும் சென்சார் போர்டுடைய ஆய்வுக்கு உட்படுத்துறதும் ஒரு சாதாரண நடைமுறை தான். மிகப்பெரிய டைரக்டர், குற்றப்பத்திரிகை இந்த படம் உங்களுக்கே தெரியும். ராஜீவ்காந்தினுடைய படுகொலையில நடந்த நியாயங்கள் என்ன, அநியாயங்கள் என்ன, அந்த ராஜீவ்காந்தி படுகொலையில தமிழீழ மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம். உண்மையிலே தமிழர்களுக்காக, தமிழர்களுடைய நியாயத்துக்கு குரலாக எடுக்கப்பட்ட படம் இன்று வரை வெளிவரவில்லை.
சென்சார் போர்டுடைய கட்டுப்பாட்டால். அதே போல விஸ்வரூபம் உலக நாயகன் என்று போற்றக்கூடிய கமலஹாசன் இன்றைக்கு தன்னுடைய அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்து ஒரு கலை உலகிலிருந்து முற்றிலுமாக விலகிவிட்ட சூழலில் கூட அன்றைக்கு சென்சார் போர்டு எடுத்த நடவடிக்கையால் வெம்பி வெதும்பி புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் மண்டியிட்டு கெஞ்சி பின்பு அவர் செய்த உதவியால் விஸ்வரூபம் வெற்றி படமாக மாற்றப்பட்டது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் எடுக்கப்படும் படங்களுக்கு இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு, இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்கு, இந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை சீர்கேட்டுக்கு எதிராக எடுக்கக்கூடிய அத்தனை படங்களுக்கும் சென்சார் போர்டு சில கட்டுப்பாடுகளை விதிக்கும். இந்த ஜனநாயகன் வழக்கை பொறுத்தவரை சென்சார் போர்டு நீதிமன்றத்திற்கு முதலிலே செல்லவில்லை, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மரியாதைக்குரிய நடிகர் விஜயனுடைய படக்குழுவினர் உடனடியாக ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்றுதான் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை நாடினார்கள். ஆனால் நீதிமன்றம் அவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை வழங்கியது. பின்பு தனக்குள்ள சாதக பாதங்களை ஆராய்ந்து சென்சார் போர்டு மீண்டும் உயர்நீதிமன்றத்தினுடைய பெஞ்சுக்கு வழக்கை அப்பீலாக எடுத்து சென்றது. அவர்கள் ஜனநாயகன் படக்குழுவினுடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல் சென்சார் போர்டுக்கு ஆதரவான தீர்ப்பை வழங்கினார்கள். மீண்டும் ஜனநாயக படக்குழுவினர் நடிகர் விஜயினுடைய ஆதரவோடு ஆசையோடு உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் மீண்டும் உயர்நீதிமன்றத்தினுடைய பெஞ்சை நாடச் சொல்லி தனி நீதிபதியுடைய தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. எனவே ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மாதிரி படம் எடுக்கிறது வழக்கம். அந்த படம் இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு, தமிழர்களுடைய தமிழ்நாட்டுடைய இறையாண்மைக்கு, இங்கு உள்ள சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை ஏற்படுத்தும் பொழுது சென்சார் போர்டு சாட்டை எடுப்பது வழக்கம்தான். அந்த வகையில் தான் இன்றைக்கு சென்சார் போர்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால இதுல ஒன்றும் அரசியல் அழுத்தமோ யாருடைய தலையிடவோ குறுக்கீடோ இருக்கிற மாதிரி தெரியவில்லை. அதனால நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை கொண்ட ஜனநாயக படக்குழுவினர் மீண்டும் நீதிமன்றத்தையே நாட வேண்டும். தவறான தகவல்களை, பொய்யான தகவல்களை அரசியல் மேடைகளை பேச போது போல மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் பேசக்கூடாது.
ஒரு பக்குவமற்ற அரசியல்வாதியை போல இந்த படத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அப்பாவி மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி 100 ரூபாய்க்கு விற்கக்கூடிய டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு விற்று உண்டு கொளுத்த விஜய் அவர்கள் இன்றைக்கு ஒரு படத்திற்கு ஓலமிடுகிறார், கூச்சலிடுகிறார், கொக்கரிக்கிறார். மக்களிடம் மண்டியிட்டு வாக்கு பிச்சைக்காக அரசியலாக மாற்ற முயற்சி செய்தார். இப்படி ஒரு இழிவான செயலை அவர் இன்னும் தொடர்ந்தால் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒன்று திரண்டு அவருக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய சூழல் தமிழ்நாட்டில் ஏற்படும். அரசியல் என்பது மலர்படுக்கை இல்லை, முள்படுக்கை. தொடர்ந்து அவர்
இல்ல சார், இல்ல சின்ன குறுக்கீடு. அவர் எங்க அரசியல் பண்ணாரு? ஜனநாயகனை வந்து இப்படி முடக்குறாங்க, ஜனநாயகனுக்கு வந்து ஒரு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கறதுல இவ்வளவு தாமதம் பண்றாங்கன்னு சொல்லி எங்க இது வரைக்கும் ஓபன் ஸ்டேட்மெண்டாக தமிழக வெற்றி கழகமோ திரு விஜயோ ஒப்புதல் வாக்குமூலம் ஏதாவது ஓப்பனா பேசியிருக்காங்களா?
அவரை சுற்றி இருக்கிற மரியாதைக்குரிய புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், மரியாதைக்குரிய ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், மரியாதைக்குரிய நம்ம நிர்மல் குமாரா இருக்கட்டும், தொடர்ந்து அவர்களுடைய கட்சி கூட்டங்களிலே இந்த மாதிரி பேசி வருகிறார்கள். ஜனநாயக படம் அது வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, இவர் நடிச்சிருக்காரு, அதற்கான சம்பள தொகையை முழுவதுமாக பெற்றுவிட்டார். இதுல விஜயினுடைய கட்சிக்காரர்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஏன் தொடர்ந்து அந்த ஜனநாயக படத்தை வச்சு வந்து தமிழ்நாட்டு மக்களிடம் பொய்யான தகவலை பரப்புகிறார்கள்? தொடர்ந்து டிபேட்ல வந்து தவறா சொல்றாங்க, தொடர்ந்து மத்திய ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் வந்து அழுத்தம் கொடுக்கறதா சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு நடிகரும் இந்த பிரச்சனையை ஒவ்வொரு படக்குழுவும் இது சென்சார்களுடைய நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அவங்க இந்த பிரச்சனையை அனுபவிச்சிருக்காங்க, நீதிமன்றம் சென்றிருக்காங்க, நீதிமன்றத்துல சாதகமான தீர்ப்பை பெற்றிருக்காங்க. ஒரு சட்டத்தின் துணை கொண்டு அவங்க சாதிக்கிறதை விட்டுட்டு தொடர்ந்து பொய்யான தகவலை பரப்புறது, அரசியல் பண்றதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார், இப்போ
சினிமாவை சினிமா முடியும்.
இந்த படக்குழு வந்து இப்ப இந்த சமயத்துல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போறதா நம்ம தகவல்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ சுப்ரீம் கோர்ட்ல வந்து அவங்களுக்கு ஒரு சான்சஸ் இருக்கா? இப்போ உடனடியா ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா ஆல்ரெடி இந்த டிவிஷன் பெஞ்சில இருக்கும் போதே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்பொழுது இல்ல கீழமை நீதிமன்றமே விசாரிக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப கீழமை நீதிமன்றத்துல தலைமை நீதியரசருடைய டிவிஷன் பெஞ்ச் கொடுத்துருச்சு.
இப்ப
இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்களுக்கு சான்சஸ் இருக்கா?
நீங்க நெறியாளர், நான் வக்கீலு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல என்ன சாதக பாதகம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த படத்தை பார்த்த படக்குழுவினருக்கும் மீடியேட்டருக்கு தான் தெரியும். அதை யாரெல்லாம் இந்த நாட்டுக்கு இறையாண்மை இருக்கக்கூடாது, தமிழ்நாடுடைய சட்ட ஒழுங்கு கிடக்கவர்கள் இருக்கக்கூடாது, இந்த நாட்டுல ஒற்றுமைக்கு சீர்கேடு ஏற்படுத்தக்கூடாது. இப்படிப்பட்ட கருத்துக்கள் அங்க இருக்கிறதான படக்குழுவினர் வந்து சென்சார் போர்டு வந்து அதுல வந்து தலையிடுது. சென்சார் போர்டு ஒரு சில விஷயங்களை கட் பண்ணுது, இவங்க நீதிமன்றத்துக்கு போறாங்க. அப்ப இந்த நாட்டுடைய இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிரான கருத்துக்கள் அந்த படத்துல இருக்கு, அதை மறு ஆய்வு பண்ணணும். அதை கண்டிப்பா உச்ச நீதிமன்றம் இந்த அவங்களுடைய படக்குழுவினருடைய சென்று அதை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் பண்பாட்டுக்கும் எதிராக கருத்துக்கள் இருக்கிறனாலதான் மறு ஆய்வு பண்ண சொல்றாங்க.
கண்டிப்பா மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படணும். இதை நீதிமன்றம் தான் டிசைட் பண்ணணும், நீதிமன்றம் தான் தீர்மானிக்கணும். அது வரைக்கும் விஜய் பொறுமையா இருக்கணும்.
பராசக்திக்கும் இப்படிப்பட்ட நெருக்கடிகள் வந்துச்சு. 25 சம்திங் கட்டு வந்து பண்ணி திட்டமிடப்பட்டிருந்த தேதிக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கல்ல. அப்ப அதே போல வந்து விஜய் அவர்களுடைய இந்த படத்திற்கும் என்னென்ன போர்ஷனை வந்து கட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த பட குழுவினருக்கு தெரிவித்து ரிலீஸ வந்து செஞ்சிருக்கலாம்ல. அப்ப திட்டமிட்டே விஜய் முடக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு மத்திய பாஜக அரசு செயல்படுகிறது அப்படின்னு தானே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பாஜகவுக்கும் நீதிமன்றத்துக்கும் என்ன சம்பந்தம்? பாஜகவுக்கும் சென்சார் போர்டுக்கும் என்ன சம்பந்தம்? சென்சார் போர்டு மத்திய அரசுங்கள் இயங்கின ஒரு தன்னாட்சி அமைப்பு. அவங்க ஒண்ணும் உடனே இது பண்ணிக்கல. நீதிமன்றத்துக்கு போனது மரியாதைக்குரிய விஜய் தலைமையிலான படக்குழுவினர். நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுது. அது அந்த உடன் அந்த அந்த நீதிமன்றத்தின் உத்தரவுல not satisfied, நாங்க எங்களுக்கு திருப்தி இல்லைன்னு தான் சென்சார் போர்டு அப்பீல் போறாங்க. அப்பீல்ல ஒரு ஆர்டர் போடுறாங்க. அந்த ஆர்டர் மேல திருப்தி இல்லைன்னு தான் ஜனநாயகன் படக்குழுவினர் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. இதுல மத்திய அரசினுடைய பங்கு என்ன? ஒண்ணுமே கிடையாது. முழுக்க முழுக்க இதுல நீதிமன்றம் தலையிடுது. நீதிமன்றம் தான் டிசைட் பண்ண முடியும். இவங்க பொய்யான பிரச்சாரத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டுல வைக்கிறாங்க. ஜனநாயக படக்குழுவினரும் சரி, விஜயையும் அவருடைய இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவும் சரி, புஸ்ஸி ஆனந்தும் சரி, தொடர்ந்து மத்திய அரசும் மாநில அரசும் வந்து எதிர்கட்சிகளும் இதுல வந்து வந்து சதி பண்றதாகவும் மக்கள்கிட்ட ஒரு வாக்கு பிச்சைக்காக அனுதாபம் தேட முயற்சிக்கிறாங்க. இத சட்டத்தை சட்டப்படிதான் எதிர்கொள்ளலாம், நீதிமன்றத்தின் மூலமா தான் எதிர்கொள்ளலாம். அதனால இதுல வந்து பச்சாபதம் பார்க்கறதுக்கு நீலிக்கடி எதுவுமே வழி இல்லைன்னு நான் சொல்றேன்.
ஆனா சார், இப்போ RSS இருக்கக்கூடிய பலரும் வலதுசாரியை சார்ந்த RSS இயக்கத்தை சார்ந்தவர்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் இப்படியே விட்டுட்டோம்னா அவர் வந்து 2029 காங்கிரஸ் வந்து ஒரு பிரச்சார பீரங்கி ஆயிடுவாரு. நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வந்து அண்டை மாநிலங்கள்லாம் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சார பீரங்கி ஆயிடுவாரு. அவரால் வந்து காங்கிரஸ் பெரிய பலனடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே எப்படி நம்ம கடந்த காலத்துல அம்மையார் சசிகலாவோட ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க அரசியலிலிருந்தே அவங்கள வந்து அப்புறப்படுத்தணுமோ அதே ட்ரீட்மெண்ட்டை பாஜக ஜனநாயகன் வழியாகவும் சரி, அதை தாண்டி சிபிஐ வழக்கையும் வச்சு விஜய் அவர்களை வந்து உண்டில்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து பொதுவெளியிலேயே ஒரு வலதுசாரி வச்சாரு. இந்த கருத்தை வந்து நீங்க உடன்படுறீங்களா? இப்ப பாஜக வந்து சசிகலா அம்மையார் ட்ரீட்மெண்ட் போலவே விஜய்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ண பாக்குதா?
நீங்க தவறான தகவலை சொல்றீங்க. எனக்கு தெரிஞ்சு RSS என்பது எந்த பொதுவெளியிலையும் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய அமைப்பு அல்ல.
அவங்க களப்பணியில உள்ளவங்க. மரியாதைக்குரிய மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்களால் அது ஒரு சமூக நீதி இயக்கம் என்று பாராட்டப்பட்ட இயக்கம். அதனால RSS வந்து இந்த மாதிரிலாம் வந்து திங்க் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. தவறான தகவல். மத்திய பாஜக அரசும் இதுல தலையிடுறதாகவும் நீங்க சொல்றீங்க. மரியாதைக்குரிய வந்து சசிகலா, திருமதி சசிகலா அம்மையாரை வந்து வந்து அரசியலிருந்தே அப்புறப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய அவங்களுடைய சகோதரி பையன், எங்களுடைய முன்னாள் கழகத்தினுடைய பொருளாளர், அமமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் தினகரன் அவர்கள் இன்றைக்கு வீரியத்தோடு தமிழ்நாட்டு அரசியலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட்டணியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இன்றைக்கு அங்கம் வகிக்கின்றார். அதனால தொடர்ந்து இப்படி வந்து மரியாதைக்குரிய திருமதி சசிகலா அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் தினகரன், மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு சிண்டு மூட்டும் வேலையிலே தொடர்ந்து நம்ம ஈடுபடக்கூடாது. அவங்க எல்லாம் இன்னைக்கு பழச மறந்துட்டு இன்னைக்கு நண்பர்களா அரசியல்ல வந்து நண்பன் எதிரியும் இல்லை நண்பன் இல்லை என்ற கோட்பாடு கிணங்க நிரந்தர நண்பன் அவங்க வந்து ஒரு தனிய பாதையை திறந்து இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஒரு நாசகர ஆட்சி, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு எதிரான ஆட்சி நடக்குது. அந்த ஆட்சியை அகற்றணும்னு ஒட்டுமொத்தமா திரண்டு இன்றைக்கு ஒரு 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 உன்னதமான அரசியலை வந்து நீங்க வந்து இதை வந்து மத்திய வந்து பாஜக தலையிடுன்னு ஒரு தவறான எல்லாமே இதுல நீதிமன்றம் தான் தலையிடுது. நீதிமன்றம் தான் இந்த ஜனநாயக படத்துக்குள்ள முட்டு முட்டு. அதாவது இதுல வந்து சிபிஐல என்ன பண்ண முடியும்? மரியாதைக்குரிய மறந்த கருணாநிதி அவர்கள் திமுகவோட அண்ணா அறிவாலயத்துல கூட்டணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கீழே காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி, மேல வந்து சிபிஐ ரைடு பண்ணிச்சு. அப்ப வந்து வந்து காங்கிரஸ் தான் தூண்டி விடுச்சு நீங்க வந்து ஒத்துக்கல. சிபிஐங்கிறது ஒரு தன்னாட்சி அமைப்பு, அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு.
இல்ல சார். இல்ல சார். இல்ல சார், பாஜகவுடைய தலையீடு இல்ல அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றீங்க. இந்த வழக்குக்கு ஆஜராகி விளக்கம் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வர்றாரு சார். சொலிசிட்டர் ஜெனரல் அவ்வளவு பெரிய
சொலிசிட்டர் ஜெனரல் அவர் மத்திய அரசினுடைய சார்பாக ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர். இப்ப நாளைக்கு எந்த ஒரு இங்க ஒரு ஒரு ரயில்வேல ஒரு பிரச்சனைனா கூட சொலிசிட்டர் ஜெனரல் ஆஜராவாரு. அவரை தடுக்கவே முடியாது. அவருக்கு தான் அவர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அவருக்கு தான் மத்திய அரசு சம்பளம் கொடுக்குது. சென்சார் போர்டு மத்திய அரசுக்கு கீழே தானே வருது. இதுல பாஜக என்ன பண்ணுச்சு? பாஜக எப்படி உள்ள வந்துச்சு? ஏன் நீங்க பாஜகவும் RSS மீது நீங்க குற்றம் சுமத்துறீங்க? தவறல. அப்ப தமிழ்நாட்டுல உள்ள டிஜிபி இப்ப பரமக்குடியில முன்னாள் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இம்மானுவேல் சருடைய மணிமண்டம் வந்து திறக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அந்த திறப்பு விழாவுக்கு போறாரு. அங்கே பாத்தீங்கன்னா பாதுகாப்புக்காக வந்த பெண் போலீசார் உடை மாற்றும் இடத்துல ஒரு எஸ்எஸ்ஐ போலீஸ் போய் கேமரா வச்சு அவங்க உடை மாற்றதை ரகசியமா படம் எடுத்து ஒரு இழி செயலை செஞ்சிருக்காரு. உடனே நம்ம முதலமைச்சர் மேலையும் டிஜிபி மேலையும் குற்றம் சுமத்த முடியுமா? இந்த முதலமைச்சர் தூண்டுதல் மேல அந்த போலீஸ் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இப்படி அப்துல் காதருக்கு அமாவாசைக்கு வந்து முடிச்சு போட முடியுமா? இந்த மாதிரி வந்து சம்பந்தமில்லாத கதைகளை நம்ம கட்டுக்கதைகளை சொல்ல முடியாது. உடனே ஒரு போலீஸ்கார் தவறு பண்ணிட்டாரு, ஒரு எஸ்ஐ தவறு பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மேல வந்து குற்றம் சாட்ட முடியுமா?
அந்த மாதிரிதான் நீங்க சொல்றது இருக்கு. பாஜக அரசின் மீது ஒரு தவறு நடக்க, சென்சார் கூட தப்பு பண்ணா கூட சொலிசிட்டர் ஜெனரல் சென்சார் போர்டுக்காக வந்து வாதாடுவாரு, ஆஜராவாரு. இது வந்து சட்டத்தினுடைய நடைமுறை.
ம்.
நீங்க உடனே சென்சார் போர்டுக்கு ஆஜராகிற சொலிசிட்டர் ஜெனரலை நீங்க பாஜக பிரதிநிதியை நீங்க எப்படி பாப்பீங்க?
ம்.
பார்க்க முடியாது
இல்ல சார். அதே போல இப்ப நாளுக்கு நாள் தள்ளி போய்க்கிட்டே இருக்கு. இப்ப இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவும் பார்க்கும்பொழுது மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்புங்க அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. அப்ப சென்சார் போர்டு அந்த மறு ஆய்வு செஞ்சு பிறகு அவங்க வந்து தணிக்கை சான்றிதழ் எப்ப வழங்குவாங்கங்கிற ஒரு சந்தேகக்குறி இருக்கு. இப்போ அண்ணா என்னன்னு பார்க்கும்போது தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் ஜனநாயகனை ரிலீஸ் பண்ண விடுவாங்க போலயே சென்சார் போர்டு.
சார். நான் உங்களுக்கு தெளிவா ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இப்ப நீதிமன்றத்துடைய தனி நீதிபதி உத்தரவிட்டு அனுப்பிச்சிட்டாங்க, மறு ஆய்வு பண்ண சொல்லிட்டாங்க. மீண்டும் கோர்ட்ல வழக்கு எடுப்பாங்க, ஆர்கியூ பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு அட்வொகேட் கமிஷன் போடுவாங்க, ஜட்ஜஸ் அட்வொகேட் கமிஷன் எல்லாரும் அந்த படத்தை உட்காந்து பார்ப்பாங்க. அதுல என்னென்ன கருத்துக்கள்லாம் இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக இருக்கு, இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இருக்கு, இந்த நாட்டினுடைய பண்பாட்டு கலாச்சாரத்துக்கு எதிராக இருக்கு, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி வரும், இதையெல்லாம் ஆராய்ந்து அதை அந்த அந்த பகுதியெல்லாம் நீக்கிட்டு நீதிமன்றம் முடிவு செய்து நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல காலக்கெடுலாம் வந்து நிர்ணயம் செய்ய முடியாது. என்ன சொல்றீங்க? இப்ப விஜயும் படக்குழுவினரும் வந்து 1000 கோடிகள் சம்பாதிக்கிறதுக்கு வந்து சென்சார் போர்டு என்ன பண்ணும்? இதுல காலக்கெடுலாம் நிர்ணயம் செய்ய முடியாது. அதனால நீதிமன்றத்துல இதுல தலையிட்டு முடிவெடுக்கணும்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி. ஈ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.